Welcome to Meena'sMenu. இன்று சோமவார பிரதோஷம். எல்லோரும் எல்லா நலனும் பெற இறைவனை வேண்டுகிறோம். போன பிரதோஷத்தில் நாம் புகழ்த்துணை நாயனார், கோட்புலி நாயனார் என்பவர்களை பற்றி தெரிந்து கொண்டோம். இன்று தொகை அடியார்களை பற்றி பார்க்கலாம். சுந்தரர் திருவாரூர் தேவாசிரிய மண்டபத்தில் உள்ள சிவனடியார்களைப் போல் தானும் ஒரு அடியார் ஆகும் பேறு எப்பொழுது என்று பக்தியால் அவர்களை விட்டு ஒதுங்கி இறைவனை தரிசிக்கச் சென்றார். இதனால் விறன்மிண்ட நாயனார் சினந்தார். சுந்தரர் மிகவும் வருந்தி இறைவனிடம் தன் தவறை மன்னிக்க வேண்டினார். இறைவன் அவருக்கு காட்சி தந்து, சிவனடியார்கள் தங்கள் பெருமையாலும் என்னை அன்பினால் வணங்குவதாலும் தங்கள் தவத்தினாலும் உலகை வென்றவர்கள், நீ அவர்களை அடைவாய் என்று அவர்கள் பெருமையை உணர்த்தினார். அவர்களை பற்றி பாடுமாறும் கூறினார். சுந்தரர் இவ்வளவு பெருமைமிக்க அடியார்களை எப்படி பாடுவது என தயங்கினார். இறைவனே தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் என முதலடியை எடுத்து கொடுத்தார். சுந்தரர் மகிழ்ந்து இறைவனை தொழுது தேவாசிரிய மண்டபத்துக்கு வந்து அங்கிருந்த அடியவர்களை வணங்கினார். பின் அடியவர்களின் பெருமையை இறைவன் கொடுத்த முதலடியை கொண்டு திருத்தொண்ட தொகை எனும் பாடலை பாடினார். அதை கேட்டு அடியவர்களும் மகிழ்ந்தனர். சேக்கிழார் இந்த பாடலை முதலாக வைத்தே திருத்தொண்டர் புராணம் இயற்றினார். சுந்தரர் தனித்தனி நாயன்மார்களை பற்றி கூறினாலும் பொதுவாக ஒரே பிரிவில் வருபவர்களை பற்றியும் பாடியுள்ளார். அவர்களை தொகை அடியார்கள் என்பார்கள். அந்த 9 தொகை அடியார்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். தொகை அடியார்களில் முதலில் வருபவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். சிதம்பரத்தை தரிசிக்க முக்தி, திருவாரூரில் பிறக்க முக்தி, காசியில் இறந்தால் முக்தி என்று கூறுவார்கள். பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தை குறிக்கும் தலம் சிதம்பரம். இத்தலத்தில் உலகையே ஆட்டுவிக்கும் இறைவன் நடராஜ மூர்த்தியாக ஆனந்த தாண்டவம் புரிகிறார். அவரது திருவடியை வணங்கியவர்களுக்கு சஞ்சித்த வினைகள் துகள்பட்டு ஒழியும். தொகை அடியார்களில் முதலில் வருபவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். திருநீறு புனைந்து உள்ளும் புறமும் மாசற்று விளங்குவார்கள். தமக்குரிய இறை தொண்டுகளை நியமம் தவறாது செய்பவர்கள். வேதங்களை ஓதி தீ வளர்த்து வேள்வி செய்பவர்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என நால்வகை நெறியையும் நன்கு உணர்ந்தவர்கள். தானமும் தவமும் செய்பவர்கள். உலகம் போற்றும் மானமும் பொறையும் தாங்கி மனையறம் புரிந்து வாழ்பவர்கள். எம்பிரானை போற்றும் நலத்தை இனிதே பெற்றவர்கள். இவர்கள் பெறக்கூடிய பேறு ஒன்றும் இல்லை எனுமளவு தமக்குத்தாமே நிகரானவர்கள். இறைவனே இவர்களை பாடுமாறு முதலடியை எடுத்து கொடுத்த பெருமை உடையவர்கள் தில்லைவாழந்தணர்கள்.
அடுத்து வருபவர்கள் பொய்யடிமை இல்லாத புலவர்கள். பொய்யடிமை இல்லாத புலவர்கள் கைலையின் இறைவனுக்கே ஆளானவர்கள். பல நூல்களை கற்று சிறந்த மதிநலம் உடையவர்கள். மெய்யுணர்வு பெற்றவர்கள். சிவனடிக்கே தொண்டு செய்து வாழ்பவர்கள். அறிவு நிறைந்த புலவர்கள். அறிவின் பயன் பேரறிவுடைய பரம்பொருளுக்கு அடிமையாவதே ஆகும். முக்காலமும் சிவனையே தொழுது சிவநாமத்தை உள்ளன்போடு எப்பொழுதும் உச்சரித்து கொண்டிருப்பார்கள். சிவபெருமானை அன்றி பிறரை புகழ்ந்து பாடாத சொல் திறம் மிக்கவர்கள். அடுத்து வரும் தொகையடியார்கள் பக்தராய் பணிவார்கள். பக்தராய் பணிவார் என்பவர்கள் சிவனடியார்களை கண்டவுடன் அளவற்ற மகிழ்ச்சியுடன் உள்ளம் உருகி அன்பு வெள்ளம் பெருகி இனிய மொழிகளை கூறி பணிவார்கள். இவர்கள் இறைவனையும் இறைவன் அடியார்களையும் வழிபடுபவர்கள். எல்லா செயல்களையும் சிவார்ப்பணமாக புரிவார்கள். நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடு மலர்பாதம் ஒரு காலும் மறவாமை குன்றாத உணர்வுடையார் தொண்டராம் குணமிக்கார். இறைவனின் பாத கமலங்களை சேர்வதற்கு எப்பொழுதும் ஈசனையே நினைத்து அன்பு செய்வார்கள். இறைவனை அடைய எத்தனையோ வழி இருப்பினும் பக்தி நெறியே எளிமையான வழி என்று உணர்ந்தவர்கள். அடுத்து வருபவர்கள் பரமனையே பாடுவார். பரமனையே பாடும் பரிசுடைய இவர்கள் எல்லா மொழிகளையும் பயின்று அம்பலவாணரது அடிமலரை நினைந்து உருகி வாயார பாடுவதே என்று உணர்ந்து உள்ளம் குழைய பாடி பரவசம் அடைவார்கள். மனிதனுடைய கரணங்கள் மூன்று: மனம், வாக்கு, காயம் என்பவை. பரமனையே பாடும் பக்தர்கள் இம்மூன்று வழிகளிலும் இறைவனை வழிபட்டு இறையருளை பெறுபவர்கள். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார். இந்த தொகையடியார்கள் சிவத்தை அடைய விரும்பும் தவ யோகிகள். தியான தவத்தோடு மௌன விரதத்தையும் மேற்கொள்வார்கள். உடல் அசைவின்றி இருப்பது காஷ்ட மௌனம். மனதை ஒருநிலைப்படுத்தி மகா மௌனத்தில் ஆழ்ந்திருப்பது மனோலயம் எனப்படும். தொடர்ந்த பயிற்சிகளால் சிவனை தன்னுள் உணர்ந்து சிவனோடு ஒன்றிய நிலையில் இருப்பார்கள். இவர்கள் அஷ்டாங்க யோகம் பயின்று அதன் மூலம் சித்தத்தை ஒரு வழியில் நிறுத்தும் தாரணையால் தியானம் கூடி சிவஞான ஒளி வீசும் நாதாந்தத்தில் சித்தத்தை நிலைநிறுத்தும் தன்மை பெற்றவர்கள். இதனால் இவர்கள் சித்தத்தை சிவன்பாலே வைத்தவர்கள் ஆவார்கள். அடுத்து வருபவர்கள் திருவாரூரில் பிறந்தார்கள். பிறக்க முக்தி தரும் தலம் திருவாரூர். திருவாரூரில் பிறந்தவர்கள் மிகச் சிறந்தவர்கள். இத்தலத்தில் பிறக்கும் பேறு பெற்றவர்கள் எல்லோரும் திருக்கயிலையில் வீற்றிருந்து அருளும் சிவபெருமானின் சிவகணங்கள் ஆவார்கள். அவர்களுடைய திருவடியை வணங்கி ஒன்றிய மனத்தினை உடையவர்க்கு உயர்ந்த வீட்டு நெறி சித்திக்கும் என்பது உறுதி என்கிறார் சேக்கிழார் பெருமான். இந்த தலமே சிவலோகமென பொலிவது. இங்கு பிறந்தவர் பெருமையை ஒரு வாயால் உரைக்க எண்ணாது என்கிறார் சேக்கிழார் பெருமான்.
முப்போதும் திருமேனி தீண்டுவார். சிவபெருமானது திருவருளினால் உண்மையான சிவாகம ஞான நெறியில் நின்று முறை தவறாமல் காலங்கள் தோறும் வழிபாடு செய்வதில் பேரார்வமும் அன்பும் உடையவர்கள் இவர்கள். நாள்தோறும் விடியற்காலையில் எழுந்து நீராடி திருநீர் அணிந்து திரு ஐந்தெழுத்தை ஓதி ஈசனை வணங்கும் தன்மையவர்கள். காலை, நண்பகல், இரவு மூன்று வேளையும் சிவலிங்க திருமேனியை தீண்டி அர்ச்சிக்கும் பேறு பெற்ற ஆதிசைவர்கள். வழி வழியாக சிவனது தொண்டை விரும்பி வழிபாடுகள் அர்ச்சனைகள் செய்யும் கடமைகள் சிவமறையோர்களுக்கே உரியன. இவர்களே முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார் என்னும் திருக்கூட்டத்தினர் ஆவார்கள். முழுநீர் பூசிய முனிவர்கள். கற்பம், அனுகற்பம், உபகற்பம் எனும் முறைப்படி திருநீர் எடுத்து பயன்படுத்துவார்கள். முறை வழுவா வண்ணம் பாத்திரத்தில் நீரை வைத்துக்கொண்டு சிவபெருமானை வணங்கி அவரது திருவருள் வண்ணமாகிய திருநீற்றை உடல் முழுதும் பூசிக்கொள்வார்கள். திருநீறு அணியும் பொழுது சிவாய நம என்ற ஐந்தெழுத்தை ஓத வேண்டும். திருநீறு வினைகளை நீராக்குவது. திருநீறு அணிவதனால் பிணி, இடர், நோய் முதலியன நீங்குவதுடன் எல்லா நலன்களையும் பெற்று இன்புறுவர். அடுத்து வருபவர்கள் அப்பாலும் அடி சேர்ந்தார். சேர, சோழ, பாண்டியர்கள் என்னும் மூவேந்தர்க்குரிய தமிழ்நாடு இல்லாமல் புறத்தில் உள்ள நாடுகளில் பிறந்து சிவபெருமான் திருவடிகளை அடைந்தவர்களும் சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகையில் வரும் அடியார்கள் காலத்திற்கு முன்னும் பின்னும் தோன்றி சிவபெருமானுடைய திருவடிகளை சார்ந்தவர்கள் அப்பாலும் அடி சேர்ந்தார் ஆவார்கள். சுந்தரர் இவ்வாறு பலவிதமான சிவனடியார்கள் பெருமைகளையும் தம் பாடலில் அழகாக சேர்த்து கொண்டுள்ளார். திருச்சிற்றம்பலம்.
அடுத்தது நம்ம அறுசுவையில் பார்க்க போகிறது pineapple rasam. இது வந்து நம்ம யூஸ்வலாக வந்து ஹோட்டலில் இல்லைன்னா வந்து கல்யாணத்தில் தான் வந்து நிறைய சாப்பிட்ருப்போம். அது வந்து இப்போ நம்ம வீட்லேயே செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்லைஸு பைனாப்பிள் எடுத்திருக்கேன். இது ஒரு 4 பேருக்கு சரியாக இருக்கும். இப்போ பண்ண போகிற ரசம் வந்து ஒரு 4 பேருக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து முதல்ல ஒரு பைனாப்பிளை நல்லா கட் பண்ணி அதை வந்து நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்லைஸை ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு ஸ்லைஸ் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஓரெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு, நடுவில் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு ஓரெல்லாம் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். அந்த போர்ஷன் மட்டும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து 2 தக்காளியில் ஒரு தக்காளி வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு நீங்கள் ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். பல்ஸ் பண்ணால் போதும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சாப்பரில் போட்டு நல்லா நைஸாக பல்ஸ் பண்ணிக்கணும்.
இல்லை கையிலேயே நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா நல்லா வந்து கையிலேயே கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடியாக வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது கொஞ்சம் மிளகு சீரகமும் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணிட்டாக்கா 10-15 நிமிஷத்துலேயே நம்ம ரசம் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஈயச்சொம்பு எடுத்திருக்கேன். ஈயச்சொம்பில் ரசம் வச்சா ரொம்ப நல்லா இருக்குதுன்றாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லது ஈயச்சொம்பில் ரசம் வச்சாக்கா. அதனால் வந்து இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து பருப்பு தண்ணி ஜலம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொடியாக கட் பண்ண தக்காளி, பைனாப்பிள், அதுக்கப்புறம் இது வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்லைஸ் வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம், இது பொடிச்சு வச்ச மிளகு சீரகம், கொஞ்சம் ரசப்பொடி, உப்பு, அவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போ வந்து நம்ம நல்லா அரைச்சி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி முதல்ல போட்டுட்டு இதுலேயே வந்து நமக்கு வேணும்னா கொஞ்சம் புளி தண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி புளி போடலை, புளி தண்ணி விடாமல் தான் பண்ண போகிறேன். வேணுன்றவங்க புளிப்பு போட்டுக்கலாம். அது போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச இந்த பைனாப்பிள் ஜூஸையும் விட்டுக்கலாம். அடுத்தது உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ரசப்பொடி வேணுன்றவங்க போட்டுக்கோங்க. மிளகு சீரகமே நல்லா காரமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா சில பேருக்கு நல்ல காரம் இருக்கணும் ரசம், அவங்க கொஞ்சம் ரசப்பொடியும் போட்டுக்கலாம். இப்போ மிளகு சீரகத்தில் கொஞ்சமாக பாதி போட்டிருக்க மிளகு சீரகம், மீதி வந்து கொஞ்சம் தாளிக்கும் போது போட்டுக்கலாம். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்டாக இருக்கும். ரசம் வந்து அந்த பொரித்து போடும்போது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது இது கரைச்சி வச்சது எப்பயுமே ஈயச்சொம்பை வந்து வெறும்னு அடுப்பில் வைக்கக்கூடாது, அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏதாவது அதில் புளி தண்ணியோ பருப்பு தண்ணியோ ஏதோ அதை ஊற்றி நம்ம ரசம் ரெடி பண்ணி தான் வந்து அடுப்பில் வைக்கணும். இப்போ இன்னொரு கடாயில் நெய் விட்டுருக்கேன். ரசம்லாம் வந்து நெய்யில் தாளிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிக்க வேண்டிய கடுகு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம், ஒரு 2 வரமிளகாய் போட்டு தாளிச்சிடலாம். அடுத்தது பாதி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மிளகு சீரகம் தட்டினது, அதையும் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுடலாம். கொஞ்சம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயம். நீங்கள் வந்து பூண்டு வேணும்னாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் பூண்டு 2 தட்டி போட்டுக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் இருக்கும். பூண்டு வேண்டான்றவங்க பெருங்காயம் வரைக்குமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியும் பைனாப்பிள்ஸ் பீசஸையும் போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். கொஞ்சம் வதக்கி போடும்போது நல்ல ஜூஸும் வந்து நல்லாயிருக்கும். அந்த காரம் எல்லாமும் வந்து அதில் கொஞ்சம் எடுக்கும். இப்போ இந்த ரசத்தில் வந்து பருப்பு தண்ணியும் விட்டாச்சு. நான் பருப்பு தண்ணியும் விட்டு கலக்கி வச்சாச்சு. இப்போது இந்த வதக்கினதையும் அதில் போட்டுடலாம்.
போட்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு தடவை கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். அது நல்லா நுரைச்சி பொங்கி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. கொதிக்கும் போதே வந்து கொஞ்சம் நல்லா நுரைச்சி வருது. இந்த டைமில் நம்ம பொடியை நறுக்கி வச்சு கொத்தமல்லியை போட்டுடலாம். போட்டுட்டு இறக்கிட்டு கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இந்த ஈய பாத்திரம் மட்டும் நம்ம இடுக்கி பிடிச்சி எடுத்தோம்னா அந்த இடத்துல சொட்டை மாதிரி விழுந்துடும். அதனால் எப்பயுமே வந்து ஈய பாத்திரத்தெல்லாம் வந்து நம்ம ஒரு துணியை பிடிச்சி இறக்கி வச்சுக்கலாம். ஏன்னா சூட்டோடு இடுக்கி ஏல பிடிக்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் அமுங்கி போயிடும். அதனால் துணி பிடிச்சி இறக்கி வச்சுக்கலாம். அதான் நம்மளோட டேஸ்ட்டாக நல்ல புளிப்பு, இப்போ பைனாப்பிளோட டேஸ்ட்டு, தக்காளியோட புளிப்பு, மிளகு சீரக காரம் எல்லாம் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பைனாப்பிள் ரசம். நல்ல ஹோட்டலில் இதில் சாப்பிட்ற மாதிரியே வந்து கல்யாண பைனாப்பிள் ரசம் மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. அடுத்த தடவை பைனாப்பிள் வாங்கினா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரசமும் இதுக்கு முன்னாடி போட்ட பைனாப்பிள் ரைத்தா இது ரெண்டுமே செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பயும் மிளகு ரசம், தக்காளி ரசம், பூண்டு ரசம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பைனாப்பிள் போட்டு பண்ணிங்கன்னா அந்த ரசம் ரொம்ப ஸ்பெஷல் ஆகிடும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.